இஸ்ரேலில் 1000 போதகர்கள் தீர்க்க தரிசனம் நிறைவேறினதை நேரில் காண வந்தோம் என்று இஸ்ரேலுக்குள் நுழைந்த இந்த 1000 போதகர்களின் அதிர்ச்சி செய்தி நெத்தன்யாகுவை கலங்க செய்திருக்கு. இதுவரை இத்தனை போதகர்கள் இஸ்ரேலுக்குள் அனுமதிக்கப்படவில்லை, வந்ததும் இல்லை. ட்ரம்ப் மூலமாக அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கிற இந்த எழுப்புதல் பயணம் இதோ இஸ்ரேலுக்குள்ளும் நுழைந்திருக்கிறது.
Israel. Israel.
I want to thank President Trump for his unwavering support for Israel.
But the question remains, why?
இஸ்ரேலர் ஒருவருக்கும் கிறிஸ்தவ போதகர்களோ மிஷினரிகளையும் பிடிக்காது. அவர்கள் நடந்து செல்லும் பொழுது 2 வருடங்களுக்கு முன்பதாக அவர்களை காரி துப்பியும் கல்லெறிந்தும் பிசாசுக்கள் என்றும் அடையாளம் காட்டி போராடி வந்தனர். இன்று அது எல்லாம் தலைகீழாய் மாறி இருக்கு. எதற்காக வந்தனர்? என்ன காரணம்? ஏன் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டும்? ஏசாயா 11 தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டதா? இந்த காரியத்தை தான் நாம் இந்த காணொலியில பார்க்கவிருக்கிறோம். நம்முடைய ஊழியத்தின் மூலமாக கடந்த சில நாட்களாக இஸ்ரேலில் நடந்த பல தீர்க்க தரிசன நிறைவேறுதலை நாங்கள் காணொலியாக பதிவிட்டோம். உங்களில் பல பேர் அது உண்மை என்றும் பல பேர் அதை நம்ப முடியாதது என்றும் சொன்னீர்கள். ஆனால் வந்திருக்கிற 1000 போதகர்கள் எதை குறித்தும் எதை குறித்ததான காரியங்களுக்கு அங்கு வந்தார்கள் என்பது இந்த காணொலி முழுவதும் நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த ஒன் காட் மூலமாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையும் பொய்யாகவில்லை என்பது நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். பார்க்க விருப்பமுள்ளவர்கள் எங்களோட இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.